ஆட்சி மாற்றமும் ஆளும் அரசியல்வாதிகளுக்கு சாதகமாக மாறிக்கொள்ளும் காவல்துறையும் உயர்நீதிமன்றம் வேதனை. அனைவருக்கும் வணக்கம். அடிப்படை மக்கள் முதல் அனைவரையும் காக்கும் பொருட்டு இவ்வுலகில் கண்டறியப்பட்ட ஒரு அரிய ஆட்சி முறைதான் மக்களாட்சி முறை என்பது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளே பொதுமக்களின் நலன் கருதி ஆட்சி செய்வது மக்களாட்சி எனப்படுகிறது. இவ்வகையில் பொதுமக்களுக்கு நல்லது செய்வது போன்று தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி வீசிவிட்டு தேர்தல் களத்தில் பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்காக வந்து நிற்பதாக தம்பட்டம் அடித்துக்கொள்ளும் சில அரசியல்வாதிகள் தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் மக்களின் நலனை மறந்து தங்கள் சுகபோக வாழ்க்கையில் மூழ்கி விடுவதுண்டு. இத்தகைய நபர்கள் பொதுமக்களுக்காக உருவாக்கப்படும் நலத்திட்டங்களுக்காக ஒதுக்கப்படும் பணத்தில் பெரும்பான்மையை தங்கள் சொத்தினை பெருக்கிக் கொள்வதற்காக ஒதுக்கி வைத்துக்கொண்டு சில சமயம் நீதித்துறையிடம் சிக்கிக் கொள்வதுண்டு. சில அரசு அதிகாரிகள் முதல் அரசியல்வாதிகள் வரை இத்தகைய வகையில் மக்களாட்சியின் மகிமையை பாழாக்கும் இந்த லஞ்சம் என்ற பெரு நோய்க்குள் சிக்கி ஏழை மக்களின் வறுமையை காக்கும் செயலை செய்து எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் மக்களை வறுமையிலே வாடச் செய்யும் செயலை செய்வதுண்டு. இத்தகைய வகையில் குற்றம் செய்யும் அரசியல்வாதிகளில் சட்டத்தின் முன் கொண்டு வந்து நிறுத்தப்படும் பெரும்பான்மையினரில் ஒரு சிலர் மட்டுமே சட்டத்துறையினால் வழங்கப்படும் தண்டனைக்குள் சிக்கிக் கொள்வதுண்டு. பெரும்பாலானோர் தங்கள் ஆட்சி அதிகாரத்தால் காவல்துறையின் துணையோடு எளிதாக தப்பி விடுவதுண்டு என ஒரு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் வருத்தம் தெரிவித்துள்ளது. அது பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம். வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு ஏற்றவர் மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள். வழக்கின் சாரம்: சொத்து குவிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக வழக்கு நடைபெற்று வந்த மாண்புமிகு அமைச்சர்கள் காவல்துறையின் சரியான அணுகுமுறை இல்லாததால் அவ்வழக்குகளிலிருந்து விடுவிக்கப்பட்டதற்கு எதிராக வழக்கு விசாரணை நடத்தப்பட்டது.
இவ்வழக்கில் குற்றவாளிகளாக கருதப்பட்ட அரசியல் பிரமுகர்கள் திடீரென குற்ற முகாந்திரம் இல்லாதவர்கள் போல் விடுவிக்கப்பட்டது நீதித்துறைக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் மிக்க மனவேதனையுடன் ஆட்சி மாற்றத்திற்கு ஏற்ப காவல்துறையின் செயல்பாடு மாறி இத்தகைய குற்றம் சுமத்தப்பட்ட அரசியல்வாதிகளின் விடுதலைக்கு துணை நிற்பது வேதனை தரும் செயல்பாடாக உள்ளது என தெரிவிக்கப்பட்டது. நீதித்துறை எவ்வளவு துடிப்புடன் செயல்பட்டாலும் காவல்துறையின் இதுபோன்ற குற்றவாளிகளை தப்பிக்க செய்துவிடும் செயல்பாடு நீதித்துறையின் மாண்பை சீர்குலைத்து விடுவதாக உள்ளது என வருத்தம் தெரிவிக்கப்பட்டது. எனவே காவல்துறையினர் தங்கள் சுய லாபத்திற்காக அரசியல்வாதிகளுக்கு துணை நிற்பதை தடுத்து தாங்கள் சட்டத்தின் பாதுகாவலர் என்பதை உணர்ந்து அதனை காக்கும் வகையில் செயல்பட்டால் மட்டுமே சட்டத்தின் மீது பொதுமக்களுக்கு நம்பிக்கை உருவாகும் என்ற கருத்து வலியுறுத்தப்பட்டது. சட்டத்தின் வழி நிற்போம், சாமானியரையும் பாதுகாப்போம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.